ஹக்கீம். இந்த இரவில் அல்லாஹ் காரியங்களை பிரித்து கொடுக்கிறான், பிரிக்கப்படுகிறது. அல்லாஹுடைய இல்மில், அல்லாஹுவினுடைய அறிவில் தாய் பதிவேடு என்று சொல்லக்கூடிய லவ்ஹுல் மஹ்ஃபூது பதிவேட்டில் எல்லா மனிதர்களுடைய விதிகள், அவர்களுடைய பிறப்பு, இறப்பு, இரணம், மரணம், ரிசுக் என்று, தவணை என்று, பலா முசீபத் என்று எல்லாம் எழுதப்பட்டு விட்டது. ஆனாலும் எழுதப்பட்ட விஷயங்களை ஆண்டுக்கு ஒரு முறை அல்லாஹ் மலக்குகளிடத்திலே பிரித்து தருகிற இரவாய் இந்த இரவு இருக்கிறது என்பது இதனுடைய இரவு சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஹதீசுகளில் இரண்டாவது செய்தி. மூணாவது செய்தி, இந்த இரவில், இது போன்ற புனித இரவுகளில் அல்லாஹ் முன்வானத்திற்கு வந்து கேட்கிறான், ஹல்மி முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர் லஹு, உங்களில் யாரேனும் பாவ மன்னிப்பு தேடுவோர் உண்டா, நான் மன்னிக்கிறேன். ஹல்மி முஸ்தர்ஸிகின் ஃபஅர்சுகுஹு, உங்களில் யாரேனும் ரிஸ்க் தேடுபவர்கள் உண்டா, நான் அவர்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறேன். ஹல்மி முப்தலன் ஃபஉஆஃபீஹி, உங்களில் யாராவது பலா முசீபத்துகளால் பீடிக்கப்பட்டவர்கள் உண்டா, நான் அவர்களுக்கு ஆஃபியத்தை தருகிறேன் என்று ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் வரை விடியும் வரை அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்பது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட இந்த இரவை குறித்து வந்திருக்கிற ஹதீசுகளில் இது மூணாவது செய்தி. நாலாவது செய்தி, இதே இரவு சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஹதீசுகளில் அதிகமாக நீங்கள் இபாதத்து செய்கிறீர்களே என்று இந்த இரவை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இங்கிருக்கிற பனு கல்பு கோத்திரத்தார், அந்த கல்பு கோத்திரத்தாரினுடைய செம்மறி ஆடுகள் மிக அதிகமான ரோமம் கொண்டவை. கல்பு கோத்திரத்தாரின் ஆடுகளின் ரோமங்கள் அளவுக்கு மனிதன் பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் அனைத்தையும் மன்னிக்கிற இரவாய் இந்த இரவை வைத்திருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இந்த இரவை குறித்த ஹதீசுகளிலே வந்திருக்கிற நான்காவது செய்தி. அஞ்சாவது செய்தி, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு ஷஅபான் 15வது பராத் இரவிலே என் பக்கத்திலே அவர்கள் இல்லாததால் அவர்களை தேடிக்கொண்டு போன போது அவர்கள் ஜன்னத்துல் பக்கீ கபரிஸ்தானில் மர்ஹூமானவர்களுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து கொண்டிருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற அந்த அறிவிப்பும் இந்த இரவு சம்பந்தப்பட்டது. எனவேதான் பல்வேறு ஊர்களில் ஜியாரத்திற்கென்று இந்த இரவிலே செல்லக்கூடிய பழக்கம் தொன்று தொட்டு இருக்கிறது. இந்த ஐந்து செய்திகளும் இந்த இரவை குறித்து வந்திருக்கக்கூடிய ஹதீசுகள்.
இந்த இரவு என்று இல்லாமல் பொதுவாகவே ஷஅபானு ஷஹ்ரி, ஷஅபான் மாதம் எனது மாதம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரமலானை அல்லாஹுவின் மாதம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரமை அல்லாஹுவின் மாதம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஷஅபானை மட்டும் என்னவோ ஷஅபான் எனது மாதம் என்று சொன்னார்கள். பல்வேறு கிதாபுகளில் எதனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித பராத்தை தாங்கி இருக்கிற இந்த மாசத்தை அல்லாஹுவின் மாசம் என்று சொல்லாமல், ஹஜ்ஜுடைய மாசம் என்று இல்லாமல், வேறு பல்வேறு பெயர்கள் இல்லாமல் எனது மாதம் என்று சொல்ல காரணம் என்ன என்று எழுதுகிற போது அல்லாமா சுர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மவாஹிபு லதுன்னியாவுடைய விரிவுரையாளர் தங்கள் கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள், உலகமெல்லாம் நாம் எல்லா நேரத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லுகிறோம் அல்லவா? குர்ஆனில் ஸலவாத்து சொல்ல சொல்லி உத்தரவு வந்திருக்கிறது அல்லவா? யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். இந்த ரசூலின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்ல வேண்டும் என்கிற அல்லாஹ்வின் உத்தரவு ஷஅபானிலே இந்த ஆயத்து இறங்கியது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பார்வை பார்க்கிறார்கள்? என் மீது ஸலவாத்து சொல்ல சொல்லி இறைவன் ஆயத்து இறக்கி வைத்த இந்த மாதம் என்னுடைய மாதம், என்னுடைய மாதம். இதுவெல்லாம் இந்த இரவை குறித்து வந்திருக்கக்கூடிய பல்வேறு ஹதீஸ்களினுடைய சாரம். எனவே பொதுவாக ஒரு சின்னதாய் ஒரு சிறப்பு ஏதேனும் ஒரு பொழுதிற்கு கிடைத்து விட்டால், ஒரு பகலுக்கோ ஒரு இரவுக்கோ கிடைத்து விட்டால், சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வாய்ப்பாக கருதி அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்புகளை பெற்றுக்கொள்ள, கோரிக்கைகளை அடைந்து கொள்ள, பாதுகாப்புகளை பெற்றுக்கொள்ள துஆ செய்வது நம்முடைய பழக்கம் என்கிற அடிப்படையில் அல்லாஹுவினுடைய இது போன்ற விசேஷமான சிறப்பிற்குரிய இரவுகளில் ஏதாவது சில நல்லமல்களை செய்து, சில துஆக்களை செய்து, சில தொழுகை வணக்கங்களை செய்து அல்லாஹுவிடத்திலே இந்த இரவுக்கென்று இருக்கக்கூடிய கைது பரக்கத்துகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே முக்கியமான நோக்கம். கிட்டத்தட்ட ரமலான் துவங்குவதற்கு ஒரு 15 நாட்கள் இருக்கிற நிலையில் இப்படி ஒரு இரவும் இப்படி ஒரு நோன்பும் மார்க்க அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு மாதம் அடுத்து இருக்க போவதற்கான ஒரு ட்ரைனிங் டே பராத் என்பது. அதாவது பகலெல்லாம் நோன்பு வைத்தால் இரவெல்லாம் வணங்கினால் நீங்கள் எந்த மாதிரி இருப்பீர்கள், எந்த மாதிரி இருக்க வேண்டும், ஒரு ட்ரையல் பீரியடு. பொதுவா ஏதாவது ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிற போது ஒரு 3 மாசம் ட்ரைனிங் பண்ணுவோம், அப்புறம் உங்களை நாங்க வந்து இந்த டெம்பரவரியிலிருந்து எடுத்து நாங்க தொடர்ந்து உங்களை வேலைக்கு வச்சுக்குவோம்னு சொல்லுவாங்க.
ஒரு அடுத்து வரக்கூடிய ஒரு மாதத்தின் அமல்களுடைய சுருக்கம் தான் இந்த இரவு. இந்த இரவுல செய்யறது அதுதான். நின்று வணங்குவது, தொழுகுவது, திக்ர் செய்வது, துவா செய்வது, குர்ஆன் ஓதுவது, ஏதாவது சதகா தான தர்மம், இதெல்லாம் இரவின் அமல்கள். பகல் முழுக்க நோன்பு வைத்து அதனுடைய இஃப்தாரிலே அல்லாஹ்விடத்தில் துவா செய்வது, இப்படியெல்லாம் இருக்கிற காரணத்தால் ஒரு ரமலானுக்கான முன்னுரை என்று சொல்லலாம். ஒரு ட்ரையல் பார்க்கிறதுக்காக இறைவன் தந்திருக்கக்கூடிய ஒரு நாள் என்று இவைகளை சொல்லலாம். ஆயத்தில் வருகிறபடி, ஹதீஸில் வருகிறபடி அல்லாஹ் மலக்குகளிடத்திலே பொறுப்புகளை இந்த இரவிலே பிரித்து தருவதால் சில மார்க்க அறிஞர்கள் இது திட்டமிடும் இரவு, பட்ஜெட்டுடைய இரவு என்றெல்லாம் பல்வேறு பெயர்களிலே சொல்லுவார்கள். பொதுவா டோட்டல் பட்ஜெட் ஒன்று இருக்கு, அதுக்கு பேர் தான் லவ்ஹுல் மஹ்ஃபூதுன்னு பேர். குர்ஆன் வந்து குர்ஆன்ல அந்த வார்த்தையில சொல்றதுன்னா உம்முல் கிதாபு, கிதாபுகளின் தாய், பதிவேடுகளின் தாய் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த அல்லாஹ் லவ்ஹுல் மஹ்ஃபூதுல எல்லாத்தையும் பதிவு பண்ணி வச்சுட்டான். எல்லாருடைய பிறப்பு இறப்பு அது இது ரிசுக்கு எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் இருக்கு. ஆனாலும் ஆண்டுதோறும் அது கிதாபுகளிலே உள்ளதை மலக்குகளிடத்திலே ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பொறுப்பு பிரித்து தருகிற போது மாற்றங்களை செய்ய அவனுக்கு அதிகாரம் உண்டு. பொதுவாக உலகத்துல பார்க்கிறோம், 5 இயர்ஸ் பட்ஜெட்னு 5 ஆண்டு பட்ஜெட் போடுவாங்க, 10 வருஷ பட்ஜெட் போடுவாங்க. சில கம்பெனிகள் ஒவ்வொரு வருஷம் பட்ஜெட் போடும். சில பேர்லாம் 3 3 மாசம் போடுவாங்க. சில கம்பெனிகள்ல போன இதுல உள்ள 3 மாசத்தினுடைய போன இதுல உள்ள 3 மாசத்தினுடைய கணக்கை பூரா ஒப்படைச்சு காசை கரெக்டா வாங்கினா தான், காசை ஒப்படைச்சா தான் அடுத்த 3 இதுக்குள்ளதை கொடுக்க முடியும். அப்ப இப்படி யோசிக்கிற போது அன்பிற்குரியவர்களே, இது வந்து மலக்குகளிடத்திலே பொறுப்புகளை பிரித்து தருகின்ற, பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய ஒரு இரவாய் இந்த இரவு இருக்கிற காரணத்தால் தான் அல்லாஹுவிடத்திலே இந்த இரவில் பிறப்புகளை கேட்பவர்கள், இறப்பினுடைய விகிதங்களை, இறப்பினுடைய சூழ்நிலைகளை கேட்பவர்கள், பலா முசீபத்துகளிலே இருந்து பாதுகாப்பை கேட்பவர்கள், இப்படி பல்வேறு துஆக்களுக்காக வேண்டி கரமேந்துகிறோம். குர்ஆன்ல ஒரு ஆயத்து வருகிறது, யம்ஹுல்லாஹு மா யஷா. அந்த மூல நூலில் பதிவேட்டில் இருப்பதில் சிலவற்றை இறைவன் நாடினால் அழிப்பான், வயுஸ்பிது, நாடினால் சிலதை சேர்ப்பான். வஇந்தஹு உம்முல் கிதாப். இன்னைக்கு எதுக்கு கூடுறோம்? அதான் எல்லாமே முடிவாயிருச்சே. உலகம் படைக்கிறதுக்கு முன்னாடியே வரப்போறவங்களுடைய எல்லா நல்லது கெட்டதும் முடிவாயிருச்சு, மௌத்து ஹயாத்து முடிவாயிருச்சு. இன்னைக்கு கேட்டு என்ன பிரயோஜனம்னா, அந்த பதிவேட்டை கையில வச்சிருக்கிறவனுக்கு மாத்திர அதிகாரம் இருக்கு. அவன் நினைச்சா சில நாள் தள்ளி போடுவான், நினைச்சா சில நாள் அட்வான்ஸா கொண்டு வந்துடுவான். பிள்ளை இல்லைங்கிறவங்களுக்கு கையேந்துகிற போது குழந்தை உண்டுன்னு எழுதுறதுக்கும் அவனுக்கு அதிகாரம் உண்டு. மரணங்களை எழுத, இரணங்களை எழுத எல்லாவற்றிற்கும் அவனுக்கு அதிகாரம் உண்டு. அப்ப வருஷம் வருஷம் இப்படி மாறுமா? இது என்ன முதல்ல ஒரு பெரிய பட்ஜெட் போட்டு அப்பப்போ வருஷம் வருஷம் மாத்துற மாதிரி இருக்கு. மாத்துற மாதிரி இருக்கிறதுனாலதான் நமக்கெல்லாம் நல்லது. எதையாவது கேட்க முடியும், அல்லாஹ்விடத்திலே அழுக முடியும், தொழுக முடியும், கோரிக்கைகளை இறைவனிடத்திலே பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு அந்த மூல கிதாபு வேற, இப்ப மாத்துறது வேற. சும்மா நம்மளுக்கெல்லாம் புரியுற மாதிரி பேசணும்னா நீங்க ட்ரெயின் டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா அதுல ஒண்ணு போட்டிருப்பாங்க, வைகை எக்ஸ்பிரஸ்ன்னு போட்டிருப்பாங்க. அது வர்ற நேரம் அரைவல் டைம் போட்டிருப்பாங்க. ஏதாவது 10 மணி 12 மணின்னு போட்டிருப்பாங்க. வண்டி வர்றது அரை மணி நேரம் கழிச்சு தான் வரும். அப்ப போடுற டைம் வேற, இது வேற. இல்ல சார்ட்ல அப்படி இருக்கு, அந்த சார்ட் லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் அப்படிதான் இருக்கும். இது இப்ப உள்ள கரண்ட் பொசிஷன் அரை மணி நேரம் லேட்டா வருது. இப்ப அந்த பதிவேட்டில் உள்ளது சரியா? அதுவும் சரிதான். இப்ப அரை மணி நேரம் லேட்டா வருதே சரியா? அதுவும் சரிதான். சில நேரம் லவ்ஹுல் மஹ்ஃபூதில் இருப்பதை இறைவன் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல், மக்களின் கோரிக்கைகளுக்கு தகுந்தாற் போல், மனிதர்களின் அமல்களுக்கு தகுந்தாற் போல் அவைகளை மாற்றி தருவதற்குள்ள அதிகாரத்தை அல்லாஹ் கையிலே வைத்திருக்கிறார். இந்த அடிப்படையில் நாம் இந்த இரவிலே, இது சுருக்கமான பயான், நீண்ட நெடிய பயான் அல்ல, மிக முக்கியமாக இந்த இரவல்ல, இது போன்ற எந்த இரவு நமக்கு காலத்தினுடைய வாய்ப்பாய் அல்லாஹ் வழங்கினால் நம்முடைய முதல் அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் எல்லாரிடத்திலேயும் மலைகளாய் குவியல்களாய் பெரிய பெரிய கோபுரங்கள் அளவுக்கு குவித்து வைத்திருக்கிற பாவங்கள் நம்மிடத்திலே உண்டு. அல்லாஹ்விடத்திலே வாய்ப்பு கிடைக்கிற போது முதல்ல கேட்கிறது அதுதான். உங்களுக்கு தெரியும், பாவ மன்னிப்பிற்கான தௌபாவிற்கான நிபந்தனை 3. ஒன்று, செய்த பாவத்திற்காக வருத்தம். 2, இந்த பாவத்தை இத்தோடு விட்டு விடுகிறேன் அப்படிங்கிற மன உறுதி. மூணாவது, வருங்காலத்தில் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்கிற வாக்கு. இந்த மூன்றும் சேர்ந்ததுக்கு பேரு தௌபா. நமக்கு சந்தேகம் வரலாம், அப்படி சொல்லிட்டு அடுத்த வாரமே திரும்ப பண்றமே, பண்ணனா பரவாயில்ல, திரும்ப மன்னிப்பு கேட்கலாம். இது குழந்தை நடப்பதற்கு பழகிற மாதிரி அப்பப்போ ஒழுகும், அப்பப்போ தூக்கி விடணும். எடுத்த உடனே குழந்தை ஒரு வயசான உடனே எந்திரிச்சு நம்ம வாக்கிங் போற மாதிரி கிளீனாவெல்லாம் நடக்காது. ஒரு 10 தடவை உளுந்து 10 தடவை எந்திரிச்சு அப்புறம் அந்த பிடிச்சி செவத்தை பிடிச்சி நடவண்டியை பிடிச்சி இப்படி ஊறி திமிரி இப்படித்தான் நடக்கும். தௌபா என்பது இதனுடைய வாசலை அல்லாஹ் கியாமத்து வரை திறந்து வைத்திருப்பதற்கு காரணமே என்னன்னா, இவங்க ஒரு தடவை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போறவங்க அப்படி இருக்க மாட்டாங்கன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும்.
குழந்தை நடைபயிலுவதை போல திரும்ப திரும்ப பாவத்தை செய்வான் மனிதன், திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்பான். அது இது ஒரு மாதிரியா இன்சல்ட் பண்ற மாதிரி இல்லையா? ஒரு பாவத்தை செஞ்சுட்டு செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப செஞ்சுக்கிட்டு அதே பாவத்தை திரும்ப மன்னிச்சுக்கோன்னு கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஒரு மீண்டும் மீண்டும் குழந்தை தாயிடத்திலே அடி வாங்கும், மீண்டும் மீண்டும் தாயிடத்திலே குழந்தை முத்தமும் வாங்கும். எவ்வளவு தடவை என்ன நடந்தாலும் மன்னிப்பதற்கு அவன் காத்திருக்கிறான். தௌபாவினுடைய வாசல் அதனால் தான் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது போன்ற இரவுகளில் கேட்பதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கிற போது கேட்கிற முதல் துஆ, முதல் வேண்டுதல் பாவ மன்னிப்பு என்பதுதான். பாவ மன்னிப்பை கேட்பதற்கென்று நமக்கு குர்ஆனிலே பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்ட நிறைய பேருடைய வரலாறு இருக்குது. அதையும் என்ன பண்ணான் தெரியுமா? சாதாரண ஆளுகள் பாவ மன்னிப்பு கேட்ட மாதிரி வைக்கல, பாவங்களே இல்லாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க, நபிமார்கள் பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அந்த வாக்கியங்கள் எப்படி என்கிற அமைப்பு கூட குர்ஆன்ல இருக்கு. நமக்கெல்லாம் தெரியும். ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் முதல் முதல்ல அவங்க கேட்ட துவா, ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரின். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா, எங்களுக்கு நாங்களே அநியாயம் பண்ணிட்டோம், எங்களுக்கு நாங்களே அக்கிரமம் பண்ணிட்டோம். வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, எல்லாம் நீ மன்னிக்கலன்னா, எல்லாம் நீ கிருபை செய்யலன்னா நாங்க எல்லாமே நஷ்டவாளிகளா போயிருவோம். இதுதான் துவா. இந்த துவாவிற்குள்ள ஏராளமான புதையல்களை போல செய்தி இருக்கு. மன்னிப்பு கேட்கறதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? Total surrender. யாரெல்லாம் நாங்க அநியாயம் பண்ணிட்டோம், முடிச்சுக்கணும். அதோட கொஞ்சம் இப்படி நினைச்சு பாருங்களேன். ஆதமும் ஹவ்வாவும் தவறு செய்து விட்டு சுவனத்திலே இருந்து பூமிக்கு இறக்கிவிடப்பட்டார்கள்ங்கிறோம். துவா கேட்கிறப்ப அவர் நினைச்சிருந்தா இப்படி எல்லாம் பேசியிருக்கலாம். எப்படி எல்லாம்? யாரெல்லாம் நான் வேணும் வேணும்ட்டு தப்பு பண்ணல, இந்த சைத்தான் வந்தான், அவன் என்னமோ பண்ணி விட்டான், அவன் ஏதோ பண்ணதுனால அவன் பேச்சு கேட்டு நாங்க இப்படி பண்ணிட்டோம், நாங்களா இப்படி எல்லாம் பண்ணுவோமா, உன் கூட இருக்கணும்னு தான் நினைச்சோம், சொர்க்கத்திலே இருக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன ஆசை இல்லையா, அவன் செஞ்சுதானே இப்படி இந்த இப்படினால அப்படினாலங்கிறதெல்லாம் பேசவே கூடாது. ரப்பனா வலம்னா அன்புசனா நமக்கு கத்து தருகிற பெரிய விஷயம் என்ன தெரியுமா? காரணங்களை சொல்லி புலம்பாமல் முழுமையாக என்ன மன்னிச்சிருன்னு கேட்கணும். நான் மட்டும் இப்படி இருந்தா அப்படி பண்ணியிருப்பேன், என்ன பண்றது இப்படி ஆகி போச்சு, அதனால இந்த தப்பு நடந்து போச்சு அப்படிங்கிறது உனக்கு தெரியும். இதெல்லாம் வந்து அல்லாட்ட வேற மாதிரி விளக்கம் சொல்றது. அதாவது இவர் என்னமோ புனிதமானவர் மாதிரி, சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னால இப்படி ஏற்பட்டுச்சுங்கிற மாதிரி. ரப்பனா வலம்னா அன்புசனா, ஒரு வார்த்தை கூட ஆதம் சைத்தான் என்ன கெடுத்ததுனால நான் பண்ணிட்டேனோ, அல்லது இந்த சூழ்நிலை இப்படி ஆயிருச்சு நான் மறந்துட்டேன், அல்லது எனக்கு ஏதாவது ஒண்ணுமே சொல்லல.
துவாவே எப்படி தெரியுமா? காலா ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். நாங்க அநியாயம் பண்ணிட்டோம், நீ மன்னிக்கலன்னா நாங்க நஷ்டவாளிகளா போயிருவோம். வேற நபிமார்கள்லாம் நீ மன்னிக்க, நீ கண்டிப்பா மன்னிச்சிருவ, அந்த ரஹமுர் ராஹிமீன், நீ வந்து கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளன். இப்படிங்கிற வாக்கியங்கள் துவாவினுடைய பாவ மன்னிப்பு தேடுவதற்கான வாக்கியங்கள் குர்ஆனிலே அல்லாஹ் நபிமார்களின் வழியாக அந்த வார்த்தைகளை எல்லாம் கற்றுத் தருகிறார். கேட்கிறப்ப பாவ மன்னிப்பை புடிச்சு உருக்கி கேட்கணும். சஹாபாக்கள் எல்லாம் மரணத்தினுடைய நேரத்தில் சில சஹாபிகள் கேட்ட துவாக்கள் எல்லாம் பதிவாக இருக்கிறது. சஹாபாக்களின் வரலாறுகளை படிச்சா தெரியும். ஒரு சஹாபி வஃபாத்துடைய நேரத்துல கேட்கிற துவா என்ன தெரியுமா? ஏல்ல நீ என்ன வேதனை செய்யணும்னு நினைச்சேன்னா நான் அதுக்கு முழு தகுதி உள்ளவன், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா என் தகுதி பாவம் செய்யறதுன்னா உன் தகுதி மன்னிக்கிறதுன்னு இருக்கு. அதனால நீ என் தகுதிக்கு ஏத்த மாதிரி என்னை பிடிச்சிடாத, உன் தகுதிக்கு ஏத்த மாதிரி நீ மன்னிச்சிரு. ரொம்ப அழகான வாக்கியம். பாவ மன்னிப்பை தேடிய பெருமக்கள் இப்படியெல்லாம் தேடி இருக்காங்க. இன்னொரு நபித்தோழர் செய்த துவா என்ன தெரியுமா? என் பாவம் ரொம்ப பெருசு, நான் செஞ்சிருக்கிற பாவம் ரொம்ப பெருசு, ஆனா உன் மன்னிப்பு அதை விட பெருசு, உன் மன்னிப்பு அதை விட பெருசு, அதனால நீ மன்னிச்சிருவேன்னு நம்பிக்கை இருக்கு. இதெல்லாம் வந்து கடைசி நேரத்தில் அவர்களுடைய வார்த்தைகள். யாரெல்லாம் நல்லவங்க மட்டும்தான் உன்கிட்ட கையேந்தி துவா கேட்கணும்னு இருந்தா என்ன மாதிரி குற்றவாளி எல்லாம் போய் கையேந்தருக்கு இன்னொரு இறைவன் இல்லையே, இன்னொரு அல்லாஹ் இல்லையே, அதனால நாங்க வேற யார்கிட்ட கேட்க முடியும்? நல்லவர்கள் மட்டும்தான் உன்னிடத்திலே கையேந்துவார்கள் என்றால் ஃபகைஃபல் முஜீஉ வல் முஜ்ரிமு பிக, குற்றவாளிகள் உன்னிடத்திலே கையேந்துவது எப்போது, அவர்கள் எப்படி என்றெல்லாம் மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே பெறுவதற்கு மிக முக்கியமான நல்ல வழிகளை எல்லாம் சொல்லித் தருகிறார்கள். மன்னிப்பு கேட்கணும், வேற என்ன கேட்கலாம், வேற என்ன கேட்கலாம்னு இப்ப இந்த மக்ரிப்ல எல்லாம் சொன்னமே, யாசின் எல்லாம் ஓதுனமே, இன்னைக்கு உள்ள அந்த பிரித்து கொடுக்கப்படக்கூடிய முக்கியமான விஷயங்களை கேட்கலாம். ஒண்ணு ரிசுக்கை கேட்கலாம், நம்முடைய ஆயுள் நீட்டிப்பை கேட்கலாம், பலா முசீபத்துகள் இப்ப வந்திருக்கு இல்லையா, ஒரு பெரிய பலாய் உலகம் பூரா, இந்த கொரோனா மாதிரி பலாய், அதை நோயின்னு சொல்றதான்னு தெரியல, பலாயின்னு சொல்றதான்னு தெரியல, வேற ஏதாவது கிருமி வைரஸ் நுண்கிருமி என்னென்னமோ சொல்றாங்க, என்னன்னு தெரியல, இயற்கையா செயற்கையா என்ன நடக்கு ஒன்றும் புரியல. இந்த மாதிரி உள்ள மிகப்பெரிய முசீபத்துகளிலே இருந்து பாதுகாப்புக்கு வேண்டும்னு கேட்கலாம். நிறைய பேர் எதை கேட்கிறாங்களோ இல்லையோ கண்டிப்பா ரெண்டு கேட்பாங்க. ஒண்ணு என்னன்னா, யாரெல்லாம் ரிசுக்கு கொஞ்சம் நல்ல பரக்கத்தை கொடு, இது கண்டிப்பா கேட்பாங்க. ரெண்டாவது, கொஞ்சம் மவுத்தை கொஞ்சம் பார்த்து தள்ளி போடும்.
இந்த சீக்கிரமா கூப்பிட்டுக்க வேணாம் அப்படிங்கிறது. ரிசுக்கு தேடி வரும். அல்லாஹ் ரிசுக்குக்கென்று சில வரையறைகளை வைத்திருக்கிறான் அல்லவா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என் காதிலே ஊதி என் மனதிலே பதிய வைத்த விஷயம், இன்ன ஜிப்ரீல நஃபத ஃபீ ரௌஇ. ஜிப்ரீல் ஊதினார்கள். என்ன ஓதினார்கள்? லன் தமூத நஃப்சுன் ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்குஹா. எந்த ஆத்மாவும் ரிஸ்க் முடியாம மௌத்தாகாது. ரிஸ்க் முடியாம மௌத்தா போறது இல்ல, கண்டிப்பா மௌத்தா போறது இல்ல. ரிஸ்க் முடிஞ்சாதான் மௌத்து. ஃபாஜ்மிலு ஃபி தலப், எனவே அந்த ரிஸ்கை தேடுவதில் அழகிய முறையிலே தேடுங்கள். அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறப்பவே நான் ஹலாலா சம்பாதிப்பேன்னு வாக்குறுதி கொடுத்து பாருங்க, வாசல்களை அல்லாஹ் திறப்பான். ஃபஅஜ்மிலு ஃபி தலப், நீங்கள் தேடுவதிலே அழகாக தேடுங்கள். ரிஸ்க் முடியாம யாருக்கும் மௌத்து வராது அப்படிங்கிறதுக்கு அரபு நாட்டினுடைய இந்த நீதி போதனை சம்பந்தமான கதைகள்ல ஒண்ணு சொல்லுவாங்க. கிணத்துக்குள்ள விழுந்துட்டாரு ஒரு ஆளு. இந்த கிணறு பெரிய அந்த வாய் பகுதியெல்லாம் இல்லாம, சுத்து சுவர்லாம் இல்லாம, ஒரு சின்ன திட்டு கூட இல்லாம சமத்தரையில இருந்திருக்குது. போக போக அப்படியே இறங்கிடுற மாதிரி என்னமோ போனவர் தொப்புன்னு விழுந்துட்டாரு உள்ள. சுத்தி வந்து எல்லாரும் நின்றாங்க கிணத்தை சுத்தி, எந்த அறவும் இல்லை, தண்ணி அசைவு கூட இல்லை, ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. மேல இருக்கிற யாருக்கும் சந்தேகம் இல்லை, அவர் மூத்தா போயிட்டாரு கண்டிப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. என்னத்துக்கும் விட்டு பார்ப்போம்னு பக்கெட்டை விட்டு கயிறை விட்டா ஆள் மேல வர்றாரு. மேல வந்து உட்கார வச்ச உடனே உயிரோடு தான் இருக்காரு, மௌத்தாவெல்லாம் போகல. எல்லாத்துக்கும் ஆச்சரியமாயி அப்புறம் கடைசியில எல்லாம் இது பண்ணி பேசி ஒரு கப்பு கொண்டு வந்து பாலை கொடுத்து அந்த பாலை குடிச்சிட்டு அவர் எந்திரிச்சிட்டாரு. இந்த கிணத்து வாசல்ல தான் நின்றுட்டு இருந்தாரு. எல்லாரும் கேட்டாங்க, எப்படியா விழுந்த, உனக்கு எப்பவும் பழக்கமான பாதை தானே இது, எப்படி விழுந்த, என்ன ஏதுன்னு கேட்டாங்க. அவர் விளக்கி சொன்னார், இப்படி வந்துட்டு இருந்தனா, இப்படி இருந்தனா, அப்படி இருந்தனான்னு சொல்லி கீழே போய் அந்த அந்த தெரியுது பாரு, அந்த இடத்த புடிச்சிட்டு நின்றேன்னு சொல்லிட்டு விழுந்துட்டாரு. திரும்ப செகண்ட் டைம் உள்ள. இப்ப எல்லாருக்கும் என்ன நம்பிக்கை தெரியுமா? கைத்த விட்டா மேல வந்துருவாரு, தூக்குனா மௌத்தா போய் வர்றாரு. அதை எழுதுறவங்க இந்த நிகழ்ச்சியை எழுதிட்டு எழுதுறாங்க, இந்த ஒரு கப்பு பால் அவன் ரிசுக்குல பாக்கி இருந்துச்சான், குடிக்கிறதுக்குன்னு வந்திருக்கான் போல இருக்கு. கீழே விழுந்த ஆளு ஒரு குவளை பால் இன்னமும் அவனுடைய ரிசுக்குல முடிய வேண்டியதுல எழுதியிருக்கு. அது குடிக்காம என்ன மௌத்தா, என்ன ஆள் கிணறுல விழுந்தாலும் மேல வந்துருவார், என்ன தீ பிடிச்சாலும் உயிரை காப்பாத்திடுவான்ல, அந்த கப்பு பாலை திரும்ப குடிச்சாகணும். இங்க ரசூலுல்லாஹி என்ன சொல்றாங்க, இந்த ஹதீஸ கொஞ்சம் பாருங்களேன். எந்த ஆன்மாவும் ரிசுக்கு முடியாமல் மௌத்தாகாது, எனவே தேடலை அழகாக்குங்கள். நல்லா தேடுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஹலாலான வருவாய்கள், ஹராமான வருவாய்கள் எதுல அதிகமா இருக்குங்கிறீங்க? 1000 வழிகள் ஹலாலாக சம்பாதிக்க இருக்கிறது உலகத்துல, 1000 வழி. நான் இதுல வெறுமனே ஒரு 10-15 வழி தான் இருக்குது.
மார்க்கம் தடுத்திருக்கிற ஹராம், ஒரு லஞ்சம், ஒரு வட்டி, ஒரு அடுத்தவங்க காசு அடிக்க, இப்படியெல்லாம் ஒரு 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 லிஸ்ட் நீங்க விரல விட்டு எண்ணிடலாம். ஹராமில் வருவாயை தேடுவோருடைய அந்த ஹராமான சம்பாத்தியங்களின் எண்ணிக்கை ஒரு 10ஓ 15ஓ 20ஓ விரல் விட்டு எண்ணி விடுபவை. ஆனால் என்ன தொழில் செய்யலாம் அது ஹலால் என்பதற்கு துனியா முழுக்க 1000 வழி, 1000 வழிகள். யாரையும் ஏமாத்தாம நேரடியா சம்பாதிச்சா, செருப்பு தைக்கிற தொழில இருந்து, வண்டி தள்ளுற தொழில் இருந்து, மூட்டை தூக்குற தொழில் இருந்து பட்டியல் போட்டா 1000 போகும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஃபஅஜ்மிலு ஃபி தலபி, தேடுவதை அழகாக தேடுங்கள். தேடலாமே. வியாபாரத்திலே நேர்மையாகவும் நிறைய சம்பாதிக்கும் ஒரு சஹாபி இருந்தாரு, உம்ரா உர்வத்துல் பாரிக்கின் பேர், உருவா ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 2 தீனார் கையில கொடுத்தாங்க, எனக்கு ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்க. 2 தீனார். அவரு நல்ல இந்த பிசினஸ் மைண்டு கொஞ்சம். 2 தீனாரை கையில வாங்கிட்டு ஆடு வாங்குறதுக்கு வந்தார். சந்தையில எல்லாத்துட்டையும் விலையெல்லாம் பேசி பார்த்தார். கடைசியா ஒரு இடத்துல 1 தீனாருக்கு ஆடு கிடைச்சது. 1 தீனாருக்கு ஆடு வாங்கிட்டார். வாங்கிட்டு அந்த சந்தையிலேயே போய் வரிசையா கடையெல்லாம் இருக்கும்ல, இவர் அதுக்கு அந்த பக்கம் தள்ளி நின்று அந்த ஆட்டை விற்கிறதுக்கு நின்றார். வாங்கின ஆட்டை கொஞ்ச நேரம் வித்து 2 தீனாருக்கு வித்தார். வாங்கினது ஏற்கனவே ரசூல்லா கொடுத்தது 2 தீனார். ஒன்னு ஆடு வாங்கியாச்சு, கையில எவ்வளவு இருக்கு? 1 இருக்கு. இப்ப இந்த ஆட்டை வித்து 2 தீனார் கையில வந்துருச்சு. மொத்தம் எவ்வளவு தீனார் ஆச்சு? 3 தீனார். திரும்ப போய் அந்த 1 தீனாருக்கு ஆடு கொடுத்தான்ல, அவன்கிட்ட 1 தீனார் கொடுத்து ஆடு வாங்கினார். கையில ரசூலுல்லா கொடுத்த 2 தீனார், இந்த கையில ஆடு எடுத்துட்டு ரசூலுல்லாட்ட வர்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து அனுப்பிச்சது 2 தீனார் தான். அதே 2 தீனாரோட தான் வர்றார், பிளஸ் ஒரு ஆட்டோட வர்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கொடுத்த காசு திருப்பி கொடுக்குற, ஆடு வேற கொடுக்குற அப்படின்னு கேட்டாங்க. ஒருவார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நீங்க கொடுத்த காசுல தான் வாங்கினேன்னு விஷயத்தை பூரா சொன்னார். பூரா செஞ்ச உடனே பரக்கல்லாஹு ஃபி சஃப்கத்தி யமீனிக, உன் வலது கை செய்யக்கூடிய இந்த வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. இது வந்து முறை தவறியான சம்பாத்தியம் எல்லாம் இல்லை, அழகா சம்பாதிக்கலாம், ஹலாலாவே சம்பாதிக்கலாம். இந்த சஹாபியை பத்தி உள்ள வரலாறுல வருது என்ன தெரியுமா? பின்னாடி மதினால இருந்துட்டு இவர் கூஃபாவுக்கு போன சஹாபி, கூஃபால போய் செட்டில் ஆனவர். கூஃபாவுலேயே ஒட்டுமொத்த கூஃபாவுல அவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்திருக்கார். அதாவது அரசர் அளவுக்கு ஈக்குவலா இருந்திருக்கார். அவரே சொன்ன வார்த்தை பதிவாக இருக்குது என்ன தெரியுமா? லவ் பிஅ்து துராப லரபஹ்து ஃபீஹி, நான் மட்டும் மண்ணை வித்தனாலும் அதுல லாபம் கிடைக்கும். காரணம் ரசூலுல்லாஹ் எனக்கு துவா செஞ்சுட்டாங்க.
ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் உனக்கு வியாபாரத்துல பரக்கத் செய்யட்டும்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால நான் போய் மண்ணை எடுத்து வித்தாலும் அதுல பரக்கத்தாயிரும். சொல்ல வந்தது, ஹலாலாக தொழில் செய்ய 1000 வழி உண்டு. ஹராம்ங்கிறது வெறும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 தொழில், இதை செய்ய வேணாங்குது மார்க்கம். நீ இவ்வளவு பெரிய வழியாக இருக்கிற ஹலாலான தொழில்களை நோக்கி போகலாமே என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய கருத்து. அதனால அல்லாஹ்ட்ட கேட்கலாம், ஹலாலான ரிசுக்கு கொடு, நீ கொடுக்கிற அந்த ரிசுக்குல யா அல்லாஹ் நீ பரக்கத்தை கொடுன்னு கேட்கலாம். நல்ல மௌத்தை கொடு, அந்த மௌத்து எங்களுக்கு கலிமாவோடு வர வேண்டும், நீண்ட ஆயுளுக்கு பின்னால் வர வேண்டும். அது மனிதர்கள் பழிக்கிற அல்லது உலகத்தில் மோசமாக பார்க்கப்படுகிற மரணங்களாக இருக்கக்கூடாது என்றெல்லாம் ரப்பிடத்திலே கேட்பதற்கு இவைகளெல்லாம் ஒரு நல்ல இந்த இரவிலே வாய்ப்பு. இன்ஷா அல்லாஹ் சிறிது நேரம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு, இஸ்திக்ஃபார் உள்ளிட்ட திக்ருகளை செய்வோம். திக்ருகளை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளிவாசலில் வழக்கத்திலே இருக்கக்கூடிய தஸ்மீ நபில் தொழுகையை தொழுவதற்கு பின்னால் உங்களை தனியாக விடப்படும் வீடுகளிலோ அல்லது பள்ளியிலோ உங்களுடைய பழக்கத்திற்கேற்ப இபாதத்துகளை நீண்ட நேரம் இந்த இரவிலே செய்யுங்கள். நாளை பகலிலே நோன்பு வையுங்கள். அல்லாஹு தஆலா எந்த ஒரு ட்ரைனிங்காக வேண்டி அல்லாஹ் இந்த இரவை தந்தானோ அந்த ரமலானை முழுமையாக அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. எல்லா விதமான ரமலானுடைய அமல்களையும் அல்லாஹுவின் பேரருளால் இந்த ஆண்டு கடந்த ஆண்டை போல் அல்லாமல் அதற்கு முந்தைய ஆண்டுகளிலே நாம் அமல் செய்ததை போல செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. இந்த இரவில் குறிப்பாக என்னென்ன ஹைர் பரக்கத்துகளை அல்லாஹ் வைத்திருக்கிறானோ அவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.